கள்ளக்குறிச்சி இன்றைக்கு மக்கள் குறிச்சியாக மாறியிருக்கிறது. நான் பார்க்கிறேன், திரும்பிய பக்கமெல்லாம் மக்கள் திரண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சியை நான் காணுகிறேன். விவசாயிகள், தொழிலாளர்கள், பாட்டாளி பெருமக்கள், ஒடுக்கப்பட்டோர், விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுடைய உயர்வுக்காக நடத்தப்பட்ட ஆட்சிதான் கலைஞர் தலைமையில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கலைஞர் என்ன செய்தார், திமுக என்ன செஞ்சது என்று டாக்டர் கேட்கிறார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு கலைஞர் என்ன செய்திருக்கிறார் என்று அந்த சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ராமதாஸ் அவர்களிடமிருந்து தலைவர் கலைஞருக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ பாராட்டு பத்திரத்தை நாங்கள் என்றைக்கு எதிர்பார்க்க மாட்டோம். அது எங்களுக்கு தேவையும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி இப்ப எங்க போனாலும் நான் ஒரு விவசாயி அப்படிங்கிறார். இந்த விவசாயி நாட்டை ஆள்வது ஸ்டாலினுக்கு பிடிக்கல. விவசாயி நாட்டை ஆளலாம். அப்படி விவசாயி நாட்டை ஆளுகிறப்போ ஸ்டாலின் மனப்பூர்வமாக அதை வரவேற்பான், அதை ஆதரிப்பான். ஆனால் விஷவாயு இந்த நாட்டை ஆளக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை சொன்னார். ஒரு அறிவிப்பு என்னன்னா, வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு இரண்டாயிரம். நிருபர்கள் போய் கேட்டாங்க, வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொல்றீங்களா, நீதிமன்றத்துக்கு சிலர் போயிருக்கிறாங்களா, ஆக உங்க கணக்குப்படி வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய கணக்கு அதிகமா போயிட்டு இருக்க, எனவே அது அதிகமாயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வியை ஒரு நிருபர் கேட்டிருக்கிறார். அப்ப எடப்பாடி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அதிகமாகிவிட்டார்கள் என்பது தவறு, மக்களிடம் எதிர்பார்ப்பு அதிகமாகிவிட்டது, அளவுக்கு மீறி ஆசைப்படுகிறார்கள், மக்கள் ஆசைப்படுறாங்க, அதிகமாக அளவுக்கு மீறி ஆசைப்படுறாங்கன்னு சொல்லுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை தொடர்ந்து அந்த பதவியில உட்கார வைப்பது நியாயமா? மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியை அகற்றிட வேண்டும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். அந்த சபதத்தை ஏற்று இந்த போர்க்களத்திலே நாம் வெற்றி பெறுவோம். நாடும் நமதே, நாற்பதும் நமதே.